Welcome to Devi Cafe. இந்த மாதிரி கேட்டாப்புல அங்கங்கே வைரஸ் வந்துன்னு சொல்லிட்டு இருக்கா. அதுக்கேற்ற மாதிரி ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு பச்சை பயிர் ரசம் செய்ய போகிறோம். அது எப்படி செய்து பார்க்கலாம் வாங்க.
நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துட்டுருக்கேன். இப்போ இந்த பச்சை பயிரை நம்ம நல்லா அலம்பிட்டு ஒரு ரெண்டு, இப்போ வேணால் நான் அதை வந்து 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி கொட்டியிருக்கேன். இன்னும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுருவோம். உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம
நல்லா வேகட்டும். இது நடுக்கில் ஒரு மசாலா நம்ம அரைச்சிப்போம்.
மிளகு வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சீரகம் 1 டேபிள் ஸ்பூன், தனியா 2 டேபிள் ஸ்பூன், 2 காஞ்ச மிளகா, ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை. இதெல்லாம் நல்லா கொஞ்சமாக ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு காட்டணும். இந்த மாதிரி லேசாக கொரகொரப்பாக அரைச்சாச்சு. இப்போ வந்து நான் ஒரு 4-5 பூண்டு பல் எடுத்துட்டுருக்கேன், அதையும் சேர்த்துட்டுருவோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்துட்டுருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா கோர்ஸாக அரைச்சிக்கணும். அரைச்சி காட்டுறேன். இப்போ ஸ்டவ்வில் பாண்டி வச்சுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். அதெல்லாம் எண்ணெய் காஞ்சிட்டு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கொஞ்சமாக வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இதில் ரெண்டும் பொரியட்டும். அப்புறம் ஒரே ஒரு வரமிளகா போட்டுக்கிறேன். அப்புறம் தக்காளி கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நான் தக்காளி வதங்கிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். பெருங்காயம் சேர்த்துக்கலாம்.
அரைச்ச பேஸ்ட்டை பாண்டியில் சேர்த்துன்றோம்.
பேஸ்ட்டை நல்லா சேர்த்துருவோம். நம்ம லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்துட்டுருக்கேன். இப்போ இந்த புளி கரைச்சி இதோட சேர்த்துட்டேன் நான். பாருங்க, புளி கரைச்சி கொட்ட பிறகு இந்த புளியோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் ஒரு 10 நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டுக்கலாம்.
இது நல்லா கொதிக்கட்டும். அதில் பச்சை பயிறு வெந்துட்டான் பார்த்துட்டு பச்சை பயிரும் அதோட தண்ணியும் தனியாக எடுத்து வச்சு காட்டுறேன் நான்.
பாருங்க, பச்சை பயிறு நல்லா வெந்துடுத்து நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ அதோட தண்ணி மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த தண்ணி தான் இப்போ தேவை. இதில் தான் நம்ம வந்து இந்த பச்சை பயிரை வந்து அப்படியே வச்சுருக்கேன். இதையும் தூக்கி கொட்டாதீங்க. இதை நல்லா கரண்டி போட்டு நல்லா மேஷ் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க, நம்ம புளி கரைசல் கொட்டி நாங்கள் நல்லா கொதிக்க விட்டோம். நல்லா பச்சை வாசனை போயிடுத்து. இப்போ நான் வந்து பச்சை பயிறு வேக வச்ச தண்ணியை எடுத்துக்கிறேன் நான். இப்போ அது மாதிரி நம்ம பச்சை பயிறு வேக வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதையும் இப்போ சேர்த்து இதோடு சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடுவோம். உப்பு சேர்த்துட்டு உங்களோட கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற போல். ரசம் நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. வாசனை கம கமன்னு வருது. இப்போ இது நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி நுரைச்சி வரும்போது நான் மேலாப்பில் வந்து கொத்தமல்லி நல்லா பிச்சு போட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ வாசனை ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி நுரைச்சி வரும்போது ஆஃப் பண்ணிவிடுங்க.
சூப்பரான பச்சை பயிர் சாதம் ரெடியாக ஆகிடுத்து. நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். பாருங்க, பச்சை பயிர் தெரியுது அங்கங்கே. நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மழை காலத்துக்கு இந்த மாதிரி ரசம் பண்ணி குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அங்கங்கே வைரஸ் வருதுன்னு சொல்லிட்டு இருக்கா. இந்த வைரஸ் போகிறதுக்கு இந்த மாதிரி சாதம் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த பச்சை பயிறு சாதம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறக்காம தேவி கஃபேக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.